வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ம், நம்ம எல்லாருக்குமே மனசுல ஓடிட்டு இருக்கிற ஒரு கேள்விதான். நம்ம கிட்ட இப்ப இல்லாத வசதிகளே இல்ல. நினைச்ச நேரத்துல உலகத்துல யார் கூட வேணும்னாலும் பேசலாம், என்ன வேணும்னாலும் வாங்கலாம், எங்க வேணும்னாலும் போகலாம். ஆனா இவ்வளவு இருந்தும் மனசுக்குள்ள ஏன் ஒரு சின்ன வெறுமை, ஒரு தேடல் இருந்துட்டே இருக்கு? ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரியே ஒரு ஃபீலிங்.
கரெக்ட். நீங்க அனுப்புன இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது இந்த கேள்விக்கு ஒரே ஒரு கோணத்துல இருந்து பதில் சொல்ல முயற்சி பண்ணல. ஒரு பக்கம் நவீன நரம்பியல், அதாவது நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு பாக்குது. இன்னொரு பக்கம் விக்டர் பிராங்கல் மாதிரி உளவியல் அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னு பாக்குது. எல்லாத்துக்கும் மேல நம்ம தமிழ் மரபுல சைவ சித்தாந்தமும் சித்தர்களும் இந்த உள் வெற்றிடத்தை எப்படி பார்த்தாங்கன்னு ரொம்ப ஆழமா அலசுது.
அப்போ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த மனசுக்குள்ள இருக்கிற வெற்றி இடத்துக்கு பின்னாடி இருக்கிற உயிரியல், உளவியல், அப்புறம் நம்ம மரபு சொல்ற ஆன்மீக காரணங்கள் என்னன்னு ஆழமா பார்க்கறது தான். சரி, நம்ம மூளையில இருந்தே ஆரம்பிக்கலாமா? ஏன்னா பிரச்சனை அங்கிருந்து தான் தொடங்குது போல தெரியுது. முதல்ல இந்த உயிரியல் பக்கம் போவோம். நம்மால ஏன் ஒருபோதும் முழுமையா திருப்தி அடைய முடியல? ஒரு புது ஃபோன் வாங்குறோம், ரெண்டு நாள் சந்தோஷமா இருக்கு, அப்புறம் அது பழகுது, அடுத்த ஃபோனுக்கு மனசு ஏங்குது. இது நம்ம டிசைன்லயே இருக்கிற ஒரு கோளாறா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஆனா உங்க சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இது கோளாறு இல்ல, இது ஒரு அம்சம், ஒரு ஃபீச்சர் not a பக்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. நம்ம மூளை நாம சந்தோஷமா இருக்கணும்னு வடிவமைக்கப்படல. நாம உயிர் பிழைக்கணும், நம்ம இனத்தை பெருக்கணும், இதுக்காகத்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. சந்தோஷங்கிறது அதுக்கு ஒரு கருவி, அவ்வளவுதான்.
அப்போ இந்த டோபமைன் கதை என்ன? அது ஒரு ஃபீல் குட் ஹார்மோன்னு தானே நாம கேள்விப்பட்டிருக்கோம். சந்தோஷத்துக்கும் அதுக்கும் நேரடி தொடர்பு இல்லையா?
ம் அதுதான் ஒரு பொதுவான தப்பான புரிதல். டோபமைன் வந்து சந்தோஷத்தை குடுக்கிற ரசாயனம் இல்ல, அது சந்தோஷத்தை அடைய தூண்டுற ஒரு எதிர்பார்ப்பு ரசாயனம், அதாவது ஆன்டிசிபேஷன் கெமிக்கல்.
ஓ, ஆன்டிசிபேஷன் கெமிக்கலா?
ஆமா, ஒரு விஷயத்தை அடையறதுக்கு முன்னாடி அத பத்தி கனவு காணும்போது, அதை நோக்கி ஓடும்போது சுரக்கிறது தான் டோபமைன்.
ஓ, புரியுது. ஒரு பெரிய ட்ரிப் பிளான் பண்ணும்போது இருக்கிற உற்சாகம் அந்த இடத்துக்கு போன ரெண்டாவது நாள்ல இருக்காது. அந்த பிளானிங்ல தான் டோபமைன் அதிகமா வேலை செய்யுது.
கரெக்ட்.
கிடைச்சதுக்கு அப்புறம் அதோட வேலை முடிஞ்சிடுது. இது நம்மள அடுத்த இலக்கை நோக்கி ஓட வைக்கிற ஒரு முடிவே இல்லாத சக்கரம் மாதிரி தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. ஒரு ஹாம்ஸ்டர் சக்கரத்துல ஓடுற மாதிரி அந்த சக்கரம் சுத்துற வரைக்கும் தான் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. இதுதான் நம்ம உயிரியல் ரீதியான அதிருப்தி. உங்க ஆதாரம் ஒருபடி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, இந்த உயிரியல் அமைப்பு தான் உலக இன்பங்கள் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிற முதல் பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்குது. இந்த டோபமைன் சுழற்சியை உடைச்சிட்டு இதுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையான ஆனந்தத்தை தேடுறது தான் ஞானத்துக்கான முதல் படி.
சரி, இந்த டோபமைன் நம்மள வெளியே தேட வைக்குதுன்னு புரியுது. ஆனா நான் சும்மா உட்கார்ந்துருக்கும் போது கூட மனசு ஓயாம ஓடுதே. நேத்து நடந்ததை பத்தி யோசிக்குது, நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கற்பனை பண்ணுது. ஒரு கதை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப மூளைக்குள்ள என்ன நடக்குது?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அங்கதான் மூளையோட இயல்பு நிலை நெட்வொர்க், அதாவது டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், டிஎம்என் வேலை செய்யுது.
டிஎம்என்.
ஆமா. நாம எந்த வேலையிலையும் கவனம் செலுத்தாம சும்மா இருக்கும்போது இந்த நெட்வொர்க் ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகிடும். அதோட முக்கியமான வேலை நாங்கிற ஒரு சுய கதையை உருவாக்குறது தான். ஒரு நேரேட்டிவ் செல்ஃப்.
சுய கதையா? அப்படின்னா?
ஆமா. நான் இப்படிப்பட்டவன், எனக்கு சின்ன வயசுல இது நடந்துச்சு, அதனால தான் நான் இப்போ இப்படி இருக்கேன், நாளைக்கு நான் இத சாதிக்கணும், மத்தவங்க என்ன பத்தி தப்பா நினைச்சிட்டாங்களோ, இப்படி ஓயாம ஒரு சினிமா மாதிரி நமக்கே நமக்கான ஒரு கதைய அது எழுதி இயக்கி நடிச்சுட்டே இருக்கும். இந்த டிஎம்என் தான் நம்மளோட பெரும்பாலான கவலைகளுக்கும் பதட்டங்களுக்கும் காரணம்.
தியானம் பண்ணும்போது இந்த டிஎம்எனோட செயல்பாடு குறையும்னு நான் படிச்சிருக்கேன். அப்போ இந்த நான்கிற உணர்வே போயிடுமா? அது ஒரு மாதிரி ஜாம்பி நிலை மாதிரி இல்லையா? சுய உணர்வே இல்லாம எப்படி அன்றாட வேலைகளை செய்ய முடியும்?
இதுல ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்கு. டிஎம்என் செயல்பாடு குறையும் போது நான் இருக்கேங்கிற உணர்வு போகாது. ஆனா நான் இப்படிப்பட்டவங்கிற கதை கரைஞ்சிடும்.
கதை கரைஞ்சிடுமா?
ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க ஒரு தியேட்டர்ல உட்கார்ந்து ரொம்ப தீவிரமா ஒரு படம் பாக்குறீங்க. அந்த ஹீரோவோட நீங்களே ஒன்றி போயிட்டீங்க. திடீர்னு கரண்ட் போயிடுது, லைட் எரியுது. அப்போ ஒரு நொடி, ஓ இது வெறும் படம் தான், நான் இங்க சேர்ல தான் உட்கார்ந்திருக்கேன்னு ஒரு விழிப்புணர்வு வரும் இல்லையா?
ஆமா, வரும்.
அந்த மாதிரி தியானம் அந்த சுய கதையிலிருந்து நம்மள விடுவிச்சு நிகழ்கணத்துல இருக்கிற ஒரு தூய விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டு வருது.
ஓகே. நம்ம மூளை அமைப்பு, நம்மளோட டிஎம்என் ரெண்டுமே நம்மளை இந்த வெற்றிடத்துல தள்ளுது. இந்த சூழல்ல நாம வாழ்ற இந்த நவீன உலகம் இந்த பிரச்சனை இன்னும் மோசமாக்குதா? உங்க சோர்ஸ்ல விக்டர் பிராங்கல் சொன்ன இருத்தலியல் வெற்றிடம், எக்ஸிஸ்டென்ஷியல் வேக்யூம் பத்தி குறிப்பிட்டிருந்தீங்க. அது என்ன?
ஆமா. பிராங்கிள் என்ன சொல்றாருன்னா, நவீன மனிதன் ரெண்டு முக்கியமான விஷயங்களை இழந்துட்டான்.
ரெண்டு விஷயங்களா?
ஒன்னு, விலங்குகளுக்குள்ள இயல்பாவே இருக்கிற உள்ளுணர்வு, இன்ஸ்டிங்க்ட். எது சரி எது தப்புன்னு அதுக்குள்ள இருந்தே ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். ரெண்டாவது, அந்த காலத்துல மனிதனை வழிநடத்தின பாரம்பரிய சமூக மத கட்டுப்பாடுகள். இப்படிதான் வாழணும், இதுதான் வாழ்க்கையின் அர்த்தம்னு சொல்லி வழிநடத்த ஒரு அமைப்பு இருந்துச்சு.
புரியுது. என்ன செய்யணும்னு சொல்ல உள்ளுணர்வும் இல்ல, எப்படி வாழணும்னு சொல்ல வெளியே இருந்து ஒரு வழிகாட்டுதலும் இல்ல. இந்த ரெண்டும் இல்லாத ஒரு வெற்றிடத்துல நிக்கிறதால மனிதனுக்கு வாழ்க்கையில ஒரு அர்த்தமே இல்லாத மாதிரி ஒரு ஆழமான வெறுமை வருது.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த அர்த்தமின்மையும் வெறுமையும் நிரப்பதான் நாம இன்னைக்கு அனுபவங்களை தேடி ஓடுறோம். இதுக்கு அனுபவ சமூகம், எக்ஸ்பீரியன்ஸ் சொசைட்டின்னு பேரு.
ஆமா, அடுத்த அட்வென்ச்சர் என்ன, அடுத்த பார்ட்டி எங்க, அடுத்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு அனுபவங்களை நுகர்றது மூலமாவே அந்த உள் வெற்றிடத்தை நிரப்ப முயற்சி பண்றோம். ஆழமான கேள்விகளை கேட்க பயமா இருக்கு.
நிஜம்தான்.
இதுல ஒரு ஆபத்தும் இருக்குன்னு உங்க நோட்ஸ் சொல்லுது.
ஆன்மீகமே இன்னைக்கு ஒரு நுகர்வு பொருளா மாறிடுச்சு. ஆன்மீக பொருள் முதல்வாதம், அதாவது ஸ்பிரிச்சுவல் மெட்டீரியலிசம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஆன்மீகமும் பொருள் முதல்வாதமும் எதிரெதிர் துருவங்கள் இல்லையா?
அதுதான் முரண்பாடு. ஆன்மீகத்தோட நோக்கமே அகங்காரத்தை, அதாவது நான் அங்கிற அந்த பொய்யான கதைய அழிக்கிறது தான். ஆனா ஆன்மீக பொருள் முதல்வாதம் என்ன பண்ணுதுன்னா, அகங்காரத்தை அழிக்கிறதுக்கு பதிலா அதை இன்னும் பெருசாக்குது.
எப்படி?
நான் பத்து நாள் விபாசனா முடிச்சிருக்கேன், எனக்கு குண்டலினி சக்தி ஏறிடுச்சு, நான் மத்தவங்கள விட பெரிய ஆன்மீகவாதின்னு அந்த ஆன்மீக அனுபவத்தையே அகங்காரத்துக்கு ஒரு புது ஆபரணமா மாத்திக்குது.
அடடா!
இது கிட்டத்தட்ட ஆன்மீகத்துல யாருக்கு அதிக ஹை ஸ்கோர்னு போட்டி போடுற மாதிரி தான்.
அப்போ உயிரியல், உளவியல், சமூகம்னு நாம பார்க்குற எல்லா பக்கமும் நமக்கு எதிராவே வேலை செய்யுது போல இருக்கு. இதுக்கு தீர்வு தான் என்ன? இதுக்கு நம்ம தமிழ் மரபு என்ன சொல்லுது? இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே இந்த அதிருப்தி மனுஷனுக்கு இயல்பானதுன்னு ஒத்துக்கிட்டு அதுக்கு தீர்வு தேடுது. ஆனா நம்ம மரபு இந்த பிரச்சனையை வேற மாதிரி பாக்குதா?
இங்கேதான் இந்த உரையாடல் ஒரு பெரிய ஆச்சரியமான திருப்பத்தை எடுக்குது. சைவ சித்தாந்தமும் சித்தர் மரபும் மரணத்தை வாழ்க்கையோட இயற்கையான ஒரு பகுதியா பார்க்கல. அவங்க பார்வையில மரணம் ஒரு பிழை, ஒரு எரர், சரி செய்யப்பட வேண்டிய ஒரு நோய்.
ஒரு நிமிஷம், என்னது? மரணம் ஒரு பிழையா? இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. நாம பிறந்ததிலிருந்து மரணம் தவிர்க்க முடியாதது, அதுதான் இயற்கை நியமம்னு தானே கேட்டு வளர்ந்திருக்கோம். இது எப்படி எல்லா யதார்த்தத்துக்கும் எதிரா இருக்கு? அவங்க எப்படி இப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க?
ஏன்னா அவங்களோட பிரபஞ்ச பார்வை முற்றிலும் வேற. சைவ சித்தாந்தப்படி ஆன்மா வந்து இயல்பிலேயே இறைவனைப் போல எல்லையற்ற அறிவு, ஆற்றல், ஆனந்தம் நிறைஞ்சது. ஆனா ஆணவ மலம்னு சொல்ற ஒரு இருள், ஒரு அறியாமை அத முழுசா மூடிருக்கு. ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டரை ஒரு கருப்பு துணியால மூடி வச்சா எப்படி இருக்கும்? உள்ளே சக்தி அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த துணி இருக்கிறதால அதால செயல்பட முடியல. அது என்னன்னே அதுக்கு தெரியல.
சரி, அப்போ இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிங்கிறது என்ன?
அது அந்த கருப்பு துணிய கொஞ்சம் கொஞ்சமா விலக்கறதுக்காக ஆன்மாக்கு கொடுக்கப்படுற ஒரு நீண்ட சிகிச்சை முறை. இதுல மூன்று நிலைகள் இருக்கு. முதல் நிலை கேவல அவஸ்தை. இதுல ஆன்மா அந்த ஆணவ மலத்தால் முழுசா மூடப்பட்டு சுய உணர்வே இல்லாம இருட்டுல இருக்கு. அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணி வச்ச மாதிரி.
ஓகே, அடுத்த நிலை?
அதுதான் சகல அவஸ்தை. இதுதான் நாம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற உலக வாழ்க்கை. இறைவன் அந்த ஆன்மாவுக்கு உடல், மனசு, உலகம்னு கருவிகளை கொடுத்து இன்ப துன்பங்களை அனுபவிக்க வச்சு பாடம் கத்துக் கொடுக்கிற ஒரு பயிற்சி கூடம் இது.
ஆ, இங்கதான் அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ஆன் ஆகி சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்ணி கத்துக்க ஆரம்பிக்குது.
கரெக்ட்.
அப்போ கடைசி நிலை சுத்தாவஸ்தையா?
ஆமா, இதுல அந்த ஆணவ மலம்ங்கிற கருப்பு துணி முழுசா நீக்கப்பட்டு ஆன்மா தன்னோட முழு சக்தியையும் உணர்ந்து இறைவனோட இரண்டர கலக்கரம் முக்தி நிலை. அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் தன்னோட முழு திறனையும் உணர்ந்து பிரபஞ்சத்தோட நெட்வொர்க் கூடவே கனெக்ட் ஆயிடுற மாதிரி.
அப்போ இந்த ஞானத்தை அடையாம இறந்து போறது ஒரு பரீட்சையில பாஸ் பண்ணாம ஸ்கூலை விட்டு வெளியேறுற மாதிரி தானா? திரும்பவும் அதே கிளாஸ்ல வந்து உட்காரணுமா?
மிக சரியான உவமை. சித்தர்கள் இன்னும் ஒரு படி மேல போறாங்க. திருமூலர் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர்னு சொல்றார். அவங்க உடலை ஒரு தடையாவோ சிறையாவோ பார்க்கல. இறைவனை அடையறதுக்கான ஒரு தெய்வீக கருவியா, ஒரு ஆய்வகமா பார்த்தாங்க. இந்த உடம்ப வச்சுதான் அந்த ரசவாதத்தை செய்ய முடியும்னு நம்புனாங்க.
வள்ளலார் இத அடுத்த கட்டத்துக்கே கொண்டு போனார்னு உங்க நோட்ஸ்ல இருந்துச்சு. மரணமிலா பெருவாழ்வுன்னு சொல்றாரு. அது சாத்தியமா?
வள்ளலாரோட பார்வை இன்னும் புரட்சிகரமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட இந்த சாதாரண ரத்தமும் சதையுமா இருக்கிற பௌதிக உடலையே அன்பு, கருணை, ஒழுக்கம், தியானம் மாதிரியான ஆன்மீக பயிற்சிகள் மூலமா படிப்படியா மாத்தி கடைசியில அதை ஒரு ஒளி உடலா ஆக்க முடியும்னு சொல்றாரு.
ஒரு ஒளி உடலா?
ஆமா. சுருக்கமா சொன்னா, சித்தர்கள் பார்வையில மரணம்ங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத முடிவில்ல. அது மனிதன் தன்னோட உண்மையான சக்திய உணராம ஒரு பெரிய வாய்ப்பை நழுவ விடுறது.
இதெல்லாம் கேட்கும்போது பிரமிப்பா இருக்கு. ஆனா ஞானம் தேடுறது ஏன் ஒரு அபாயகரமான தைரியம்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அது அமைதியை தானே கொடுக்கணும், ஏன் அதுல ஆபத்தானது?
ஏன்னா நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சாதாரண வாழ்க்கைங்கிறது ஒரு வசதியான மாயை, ஒரு கம்ஃபர்டபுள் இல்யூஷன். நம்ம உறவுகள், வேலை, சொத்து, நம்பிக்கைகள் இது எல்லாமே நிரந்தரம்னு நம்புறது நமக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. ஞானம்ங்கிறது இந்த முழு கட்டமைப்பு மேலையும் ஒரு பெரிய குண்டை போடுற மாதிரி. நீ இந்த உடம்பு இல்ல, நீ இந்த மனசு இல்ல, நீ கட்டி வச்சிருக்கிற இந்த நான்கிற கதையே பொய்ன்னு சொல்லும்போது நம்ம அகங்காரத்துக்கு அது ஒரு மரண அடி மாதிரி.
இதை விளக்கறதுக்கு தாமஸ் மெச்சிங்கரோட ஈகோ டனல்ங்கிற உருவகத்தை பயன்படுத்தியிருந்தீங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. நாம எல்லாருமே ஒரு சுரங்க பாதைக்குள்ள அதிவேகமா போற ஒரு ரயில்ல உட்கார்ந்திருக்கோம். அந்த சுரங்க பாதையோட சுவர்கள்ல சில காட்சிகள் ஒளிபரப்பாகுது. அந்த காட்சிகளை தான் நம்ம வாழ்க்கை, உலகம், யதார்த்தம்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
நாம அந்த ரயில்ல இருக்கோங்கிற உணர்வு கூட நமக்கு இல்ல. அந்த காட்சிகள் தான் நாம.
சரி.
இது நிஜம்தான். சில சமயம் நான் கார் ஓட்டிட்டு இருக்கும்போது நான் கார் ஓட்டுறதே மறந்துடுவேன். மனசு ஆபீஸ் மீட்டிங் பத்தின ஒரு கதையில மூழ்கி இருக்கும். அந்த டனல் அவ்வளோ நம்பகத்தன்மையா இருக்கு. திடீர்னு யாராவது ஹார்ன் அடிச்சா அப்பதான் சுயநினைவுக்கே வர்ற மாதிரி இருக்கும்.
இதுதான் அந்த டனல் சுவரை உடைக்கிறதா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த திடீர் ஹார்ன் சத்தம் மாதிரி தான் ஞானம். அது அந்த ரயில் ஜன்னலை உடைச்சி, ஏய், இது வெறும் சுரங்கம் தான், இதுக்கு வெளியே எல்லையற்ற ஒரு பிரபஞ்சமே இருக்குன்னு சொல்ற மாதிரி.
ஓ.
அந்த முதல் அதிர்ச்சி, அந்த பாதுகாப்பான சுரங்கப்பாதை உடையிற சத்தம், அதுதான் அகங்காரத்துக்கு பெரிய பயத்தை கொடுக்குது. அதனால தான் நிறைய பேர் அந்த ஜன்னலை உடைக்க பயந்து சுரங்கப்பாதை காட்சிகளையே பார்த்துட்டு பயணிக்க விரும்புறாங்க.
அப்போ ரமண மகரிஷியோட நான் யார் விசாரணையை எப்படி பார்க்கறது? அது ஒரு தத்துவ கேள்வி இல்லையா?
அது ஒரு தத்துவ கேள்வி இல்ல, அது அந்த ஜன்னலை உடைக்கிற சுத்தியல். மனச வச்சு மனச பகுப்பாய்வு பண்ற கேள்வி இல்லாது. ஒவ்வொரு எண்ணம் எழும்போதும் இந்த எண்ணம் யாருக்கு வருதுன்னு கேட்டா பதில் எனக்குன்னு வரும். அப்போ நான் யாருன்னு அந்த மூலத்தையே போய் புடிச்சா மனம் அடங்கி அந்த எண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கிற தூய உணர்வு மட்டும் மிஞ்சும்னு அவர் சொல்றார்.
ஜே கிருஷ்ணமூர்த்தியோட தேர்வற்ற விழிப்புணர்வு கூட இதேதானா?
ஆமா, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். விருப்பு விருப்பு இல்லாம எந்த தீர்ப்பும் சொல்லாம நடக்கிறத அப்படியே கவனிக்கிறது.
அப்போ நம்ம மூளையோட டோபமீன் தேடல்ல ஆரம்பிச்சு நவீன உலகத்தோட வெற்றிடம், அப்புறம் மரணத்தையே ஒரு பிழையா பார்க்குற சித்தர் நோக்கம் வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே ஒரே புள்ளிய நோக்கி தான் வருது. நாம யாரு, நம்மளோட உண்மையான இயல்பு என்னங்கிற கேள்விக்கு விடை தேடுறது.
இறுதியா ஸ்ரீ அரவிந்தரோட பார்வையையும் உங்க ஆதாரம் குறிப்பிடுது. அது இந்த எல்லாத்தையும் இணைக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, மனிதன் பரிணாம வளர்ச்சியோட கடைசி வடிவம் இல்ல. நாம இப்போ மனம்ங்கிற நிலையில இருந்து சத்திய ஞானம் அல்லது சூப்பர் மைண்ட்ங்கிற அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு பிரசவ வேதனையில இருக்கோம்.
பிரசவ வேதனை இல்லையா?
ஆமா, இந்த உள் வெற்றிடம், இந்த தேடல் எல்லாமே அந்த அடுத்த கட்ட பிறப்புக்கான அறிகுறிகள் தான்.
அப்படியானால் நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். இந்த ஆதாரங்கள் சொல்ற மாதிரி ஒருவேளை இன்றைய தலைமுறை வாழ்க்கையை இழக்க பயப்படலையோ, அவங்க தங்களோட பொய்யான பிம்பத்தை, அந்த பாதுகாப்பான ஈகோ சுரங்கப்பாதையை இழக்கத்தான் உண்மையிலே பயப்படுறாங்களோ?
ஆனா உண்மை என்னன்னா, அந்த சுரங்கப்பாதை உடைந்தால்தான் உள்ளே இருக்கிற எல்லையற்ற வானம் வெளிப்படும். உண்மையான ஆன்மீக பயணங்கிறது வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சு ஓடுறதில்ல. அது வாழ்க்கையோட ஆழத்துக்குள்ள, அந்த உள் வெற்றிடத்தோட மையத்துக்குள்ள தைரியமா ஒரு பயணம் போறது. ஒருவேளை அந்த பயணம்தான் மனிதனா இருக்கிறதோட அர்த்தமாவே இருக்குமோ?